நான் வதந்திய பரப்பலைங்க. இன்னொன்னு சொல்றேன், இன்னைக்கு காலையில தடை அப்படின்னு போட்டு நேத்து காலையிலயா அது பேப்பர் தினமலர்ல? இன்னைக்கு காலையிலயா நேத்தா? இன்னைக்கு காலையில. எனக்கு பதில் கொடுக்கிறாரு அமைச்சர், வதந்தியை பரப்பாத அப்படிங்கிறார் அமைச்சர். ஒரு பத்திரிகையாளர், நீங்க எல்லாரும் பத்திரிகையாளர் தான், ஆனா தினமலர் சொன்னா மாத்திரம் அது வதந்தி, மீதி பேர் சொன்னா வதந்தி இல்லைன்னா கூட ஏன் அந்த வதந்திக்கு உடனே பதில் கொடுக்கல அமைச்சர் சேகர் பாபு? இல்லைங்க, நான் அந்த நீங்க பத்திரிகையாளர் பொறுப்போட போட்டிருக்கணும், நீங்க இப்படி போட்டது தப்பு, நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கறேன், அந்த மாதிரி ஆர்டரே கொடுக்கலன்னு சொன்னா மக்களுக்கு சொல்லுங்க. நீங்க கோவில்ல போய் இத கொண்டாடணும்னு விரும்புறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கோங்க, எந்த விதமான தடுப்பும் இல்லைன்னு சொல்லணுமா இல்லையா? அது சொல்லல. அங்க இப்போ போலீஸ் நிக்கிறாங்க. அதாவது அறநிலைத்துறை, ஹிந்து அறநிலைத்துறை, ஹிந்து மக்களுடைய அவங்க பூஜா வழிபாடு விதானத்துல கலந்துகிட்டு அவங்களுக்கு உதவியா இருக்கணுமா இல்ல அவங்களுக்கு எதிர்மறையா போகணுமா? அறநிலைத்துறை அமைச்சர் ஹிந்துவுக்கு ஏதுவா அவங்களுக்கு ஒத்துழைக்கணுமே தவிர இந்த மாதிரி விதத்துல போலீஸ வச்சுக்கிட்டு கேட்டா நியாய பிரகாரம் எங்கம்மா லெட்டரு நிராகரிச்சேனா மறுத்தேனான்னு கேக்குறது அது வழியே இல்ல அவங்களுக்கு. அவங்க மறுக்க மாட்டாங்க, நிராகரிக்க மாட்டாங்க, லாஸ்ட் வரைக்கும் இழுத்தடிப்பாங்க. ஆனா சில பேருக்கு மறுத்திருக்காங்க. ஆனா போலீஸ மாத்திரம் எல்லா இடத்துலயும் வச்சு நீ டிவிய போடாத, கரண்ட் கனெக்ஷன் கொடுக்காத, சில இடத்துல அந்த எல்இடியை சப்ளை பண்ற சின்ன சின்ன தம்பிங்க பாவம் தொழில் நடத்துறாங்க, அவங்க எல்இடி சப்ளை பண்ணி சம்பாதிக்கிறாங்க, அவங்கள மிரட்டுறாங்க போலீஸ் போய், யாருக்கு நீ கொடுக்குற எல்இடி, நத்திங் டூயிங், நிறுத்து, பணத்தை கொடுத்துட்டு எல்இடியை கொண்டு வைங்கப்பா, அயோத்தியில பிரதமர் பண்றாரு நாங்க பாக்கணும்ன்றவங்கள கூட நிறுத்துறாங்க, போலீஸ் மூலமா நிறுத்துறாங்க. அதனால ரொம்ப சாமர்த்தியமா எங்கெங்க நிராகரிச்சோம், லெட்டர் உங்க கையில இருக்குதான்னு கேக்குற அமைச்சருக்கு நான் பணிவோட சொல்ல விரும்புறது இதுதான். ரொம்ப சாமர்த்தியமா போலீஸ வச்சு கண்ட்ரோல் பண்ணிட்டு லெட்டரை கொண்டாடினா தான் போடுறாங்க ஒவ்வொருத்தரும் லெட்டர், உங்க ட்விட்டர்லயே போடுறாங்க. எனக்கு வந்த செய்தி பிரகாரம் நான் படிக்கிறேன், கன்னியாகுமரியில இருந்து எனக்கு வந்துச்சு. அதே மாதிரி பூத்தா மேடா பூதப்பாண்டி, அதுக்கப்புறம் கருங்குழலா கருங்கல், குளச்சல், மண்டைக்காடு, இளங்கடை, குலசேகரம், அம்பாத்துறை, இது வரைக்கும் எனக்கு வந்த கால்ல இத்தனை இருக்கு எங்க ஊர்ல. இவங்க யாரையும் கொண்டாட விடல. சோ அதுங்க அமைச்சர் சேகர் பாபுக்கு விஷயம். நான் அதுக்கும் பதில் போட்டிருக்கேன், அவர் போட்டதுக்கும் நான் பதில் போட்டிருக்கேன்.
உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு பேசுறப்ப ஒரு கோட் பண்ணிருக்காரு மேடம், இந்துக்களுக்கு எதிரி பாஜக தான் அப்படின்றத இன்னைக்கு அந்த மாநாட்டில் அவர் பேசிருக்கிறார். அதை அவங்களோட IT wing நிறைய ஷேர் பண்ணிருக்காங்க. இதுக்கான பதில் நீங்க என்ன மேம் சொல்றீங்க?
நான் அவருக்கு பதிலே சொல்றது இல்ல. அவரு கிளியரா ஆன்டி ஹிந்து, நான் கிறிஸ்டியன் நான் இருக்கிறதுல பெருமைப்படுறேன், தப்பே இல்லைங்க. யார் வேணா எந்த மதத்தை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம், பெருமையாவும் இருக்கலாம். ஆனா உங்க மதத்தை பத்தி பேசிக்கங்க, எதிர் மதத்தை பத்தி நீங்க தப்பா பேசுறது எவ்வளவு நியாயம்? அதை கேட்கணுமா இல்லையா? அதனால அவர் சகட்டு மேனிக்கு ஹிந்துவை திட்டுறதுல முன்னணியில இருக்காரே தவிர ஹிந்துவும் அவரோட ஓட்டர்ன்றதை மறந்துட்டார். ஆனா நான் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த விரும்புறேன். இன்னைக்கு அப்பேற்பட்ட ஒரு சரித்திரத்துல வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அயோத்தியால நடக்கும் போது மனசுல வேதனையோட விஷயத்தை இங்க நான் பகிர்ந்துக்க விரும்புறேன். நான் என்னோட சின்ன வயசுல பல ஊர்கள்ல நீங்க நாத்திகம் பேசிக்கங்க, இந்துக்கு எதிர்ப்புன்னு சொல்லிக்கங்க, ஆனா இந்துக்களுடைய ஆராத்திய தெய்வம் ராமர் மேல செருப்பு மாலைய போட்டு சுத்த வச்ச ஊர்வலம் பண்ணின கும்பலுங்க. அதனால அவங்க கிட்ட இருந்து வேற எதுவும் எதிர்பார்க்க முடியாது.